ஜஸ்ட் லைக் that இந்த ஃபார்ட்டி லேக்ஸ் கேட்டாங்கன்றதுக்காக உடனே கோர்ட் அந்த இடத்துல அவார்ட் பண்ணாது, பண்ண மாட்டாங்க. அதை தாண்டி அவங்க மந்த்லி மந்த்லி என்ன மாதிரி இஎம்ஐஸ் அவங்களுக்கு போகுது, என்ன மாதிரி எக்ஸ்பென்சஸ் அங்கே இருக்குது. ஓகே, இன்னொன்று இங்கே வந்து ஆர்த்தி அவர்களும் வந்துட்டு ஒர்க்கிங் இல்லை இந்த இடத்துல. அந்த விஷயம் இதெல்லாம் கான்ஸ்டியூட் பண்ணப்படும். ஒரு படத்துக்கு நீங்கள் மினிமலாக வச்சுட்டா கூட க்ரோர்ஸ் கணக்கில் அவரோட விஷயங்கள் இருக்கும் இருக்கு இருக்கு இல்லையா?
ஆமா மேம். ஆமா.
இது எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் இங்கே மந்த்லி ஃபார்ட்டி லேக்ஸ் அப்படின்னு ஸ்டேட் பண்ணியிருக்காங்க. இங்கே Ravi Mohan அவர்கள் வந்து சில அலிகேஷன்ஸ் வச்சிருக்காரு இல்லையா? எல்லாமே ஃபினான்ஷியல் அபியூஸ் இருந்தது, மென்டல் அபியூஸ் இருந்தது, லைக் எமோஷனல், எக்கனாமிக்கல், இந்த மாதிரி நிறைய அபியூஸ் இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இந்த அபியூஸ் எல்லாமே அவர் சொல்றாரு அப்படின்னா அதுக்கான எவிடன்ஸ் அவர் சப்மிட் பண்ணியே ஆகணும். ஒரு மனைவியா எல்லா தீய பழக்கங்களிலிருந்தும் வெளியே கொண்டு வந்த எனக்கு இந்த பேரை நீங்க கொடுக்குறீங்கன்னா பரவாயில்ல, அந்த பேரே நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை திருமணத்தை தாண்டிய உறவுல இருக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் போது அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, that is bigamy. அந்த இடத்துல கண்டிப்பா அது வந்து கிரிமினல் ஆக்ஷனுக்கும் வரும், டிவோர்ஸுக்கும் அந்த இடத்துல வரும். இந்த மாதிரி ஒரு வேலை இல்லை, ஒரு தேர்ட் பர்சனுக்காக தான் என்னை விட்டுட்டு இவர் போனாருன்னா அதுக்கான எவிடன்சஸ் அவங்க இருந்தாலும் கோர்ட்ல சப்மிட் பண்ணாங்கன்னா அந்த எவிடன்ஸும் இதுல கன்சிடர் பண்ணப்படும். இன்னொன்று அவங்க என்ன மாதிரி ஸ்கூல்ஸ்ல படிக்கிறாங்கன்னு ஒன்று இருக்கு. ஓகே, அவங்க என்ன மாதிரி லைஃப்பை லீட் பண்றாங்கன்றது ஒன்று இருக்கு. என்னென்ன அவங்க கிட்ட என்னென்ன காரே இப்போ க்ரோர்ஸ் கணக்கில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காருக்கு இஎம்ஐ எவ்வளோ வரும்? இப்போ அந்த வீடே வந்து அவ்வளோ இருக்குன்னா அந்த வீட்டுக்கு இஎம்ஐ எவ்வளோ வரும்?
அதிகமாக தான்.
இப்படி தான் இதை கால்குலேட் பண்ணணும் நம்ம இந்த இடத்துல. இந்த நாற்பது லட்சம் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ வருது? அஞ்சு கோடி ரூபா வருதா?
ஆமாம் மேம்.
இந்த அஞ்சு கோடி ரூபா அவர் ஏர்ன் பண்ணுற இதுக்கு எங்கே இருக்குது?
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஸ்ரீமதி. இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கும் நபர் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி மேம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நேற்று வந்து aarti ravi ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாற்பது லட்சம் வந்து அவங்க கணவர்கிட்ட வந்து ஜீவனாம்சம் ஒரு மாதத்துக்கு கேட்டு குடும்ப நல நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா வழக்கு ஒன்று மனு ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ அதற்கு வந்து மக்கள் மத்தியில் எப்படி பேசப்பட்டு வருதுன்னா, jayam ravi சொன்னது உண்மைதானோ, உண்மையாகவே ஆர்த்தி வந்து பணத்தாசை பிடிச்சவங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கமும், ஒரு பக்கம் வந்து இப்படி சொன்னாலாவது அவர் அவர் வந்து விவாகரத்து முடிவு வந்து கைவிடுவாரா அப்படின்றதுக்காக இந்த மனு வச்சிருக்காங்களான்னு சொல்லிட்டு பேசப்பட்டு வருது. இது இதுல வந்து எது வந்து உண்மையா இருக்கும் வந்து மக்கள் நம்புறது மேம்?
கண்டிப்பாக. ஏன்னா இது வரைக்கும் முன்னாடி நடந்தது எல்லாமே நிறைய பார்த்தாச்சு.
ம்.
அதாவது ரெண்டு பக்கம் வந்து வந்த ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், டிவோர்ஸ் என்ன டிவோர்ஸ் கன் கண்டஸ்டட் டிவோர்ஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமா இருக்கட்டும், நிறைய பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள மீடியேஷனோட ப்ராசஸ் போச்சு, மீடியேஷனும் இப்போ வந்து நிறைவடைஞ்சிருக்குன்ற ஒரு விஷயம். அதை தாண்டி இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல இருக்குது, ஜீவனாம்சங்கிறது. ஓகே, இது வந்து மெயின்டெனன்ஸ், அலிமோனி நம்ம ரெண்டு கான்செப்ட் சொல்லுவோம் in perspective of law. Okay, alimony is something என்னன்னா ஒரு கேஸு ஃபைனலாக முடியும் போது ஒரு செட்டில்மெண்ட் வரும் இல்லையா, அதுதான் அலிமோனி அப்படின்னு சொல்லுவோம். மெயின்டெனன்ஸ் அப்படின்னா ஒரு கேஸ் போயிட்டுருக்கோம், ஓகே, அதில் இன்ட்ரி மெயின்டெனன்ஸ் பெட்டிஷனும் ஃபைல் பண்ணுவோம், மெயின்டெனன்ஸும் அந்த இடத்துல போகும். போகும்போது மாதம் மாதம் எனக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் இந்த அமௌண்ட் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு ஃபைல் பண்ணுறது தான் மெயின்டெனன்ஸ் பெட்டிஷன். ஓகேவா? இல்லை இன்னொன்று இங்கே பார்க்கும்போது எல்லாருக்கும் சி இதை நான் காமனாக இது பண்ணுறோம். நம்ம இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஸ்டாண்ட் அவங்க ஸ்டாண்ட் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இப்போ இல்லை. இது ஏன் இந்த ஃபார்ட்டி லேக்ஸ் இவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க, அதுக்கான காரணங்கள் என்ன, கோர்ட் இதை எப்படி பார்க்கும் அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமா இருக்க போகுது. ஓகே, இப்போ இவங்க இந்த ஃபார்ட்டி லேக்ஸ் கிளைம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது என்னென்ன ரீசனுக்காக கிளைம் பண்ணியிருக்காங்கன்னு ஒன்று பார்க்கணும். ஓகே, இப்போது ஒரு காமன் பீப்புள் லைஃப் அப்படி போகுதுன்னா, நம்ம இதே வந்து ரீசெண்டாக கர்நாடகாவில் கூட ஒரு ஜட்மெண்ட் பார்த்தோம். அங்கே வந்து அவங்க more than around sixteen lakhs வந்து அவங்க அங்கே கிளைம் பண்ணிட்டு இருந்ததுனால அங்கே ஜட்ஜு சொன்ன அவங்க விஷயம் வந்துட்டு லெட்டர் கோ அண்ட் ஏர்ன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு ரீசனே இல்லாமல் ஒரு மெயின்டெனன்ஸ் அந்த இடத்துல அவங்க கிளைம் பண்ணிட்டு பண்ணதுனால இல்லையா. இங்கே இந்த ஃபார்ட்டி லேக்ஸ்ன்னு வரும்போது இது ஃபார்ட்டி சி ஃபார்ட்டி லேக்ஸை தாண்டி நம்ம முதல்ல எப்படி அந்த அமௌண்ட் கால்குலேட் செய்யப்படும்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? முதல்ல அந்த அமௌண்ட் வந்து வருது அப்படின்னா ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்களா இல்லையான்ற ஒரு விஷயம். தென் குழந்தைங்க, குழந்தைங்களோட படிப்பு செலவு, அவங்களோட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், ஓகே, இவங்களுக்கு எந்த மாதிரி இஎம்ஐ போகுது, ஓகே, அதுக்கப்புறம் இவங்களுக்கு வேறு என்னென்ன எக்ஸ்பென்சஸ் இருக்குது, அவங்க லைஃப் ஐ மீன் இது வந்துட்டு அவங்களோட லிவிங் கல்ச்சர் எப்படி இருக்குது, ஓகே, அந்த மாதிரி இது எல்லாமே கான்ஸ்டியூட் பண்ணப்பட்டு தான் ஒரு அமௌண்ட் கிளைம் பண்ணப்படும். கிளைம் பண்ணப்பட்ட அமௌண்ட்லேருந்து ஒரு அமௌண்ட் வந்து மெயின்டெனன்ஸாக இங்கே வழங்கப்படும். ஓகே, இங்கே இந்த நாற்பது லட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து மேபி அவங்க எல்லாமே இது பண்ணியிருக்கலாம். அவங்களோட லைக் வே ஆஃப் லைஃப் வந்து எல்லாருக்குமே இங்கே தெரியும், லக்ஸூரியான ஒரு லைஃபு.
Correct ma'am.
Okay, இவ்வளோ நாள் அவங்க வாழ்ந்த ஒரு லைஃப் ஸ்டைலை சடனாக அவங்களால காம்ப்ரமைஸ் அந்த இடத்துல பண்ணிக்க முடியாது. ஸோ இந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக அவங்க ரெண்டு பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ் ஃபீஸும் இதில் இருக்கும். ஓகே, அதை தாண்டி அவங்க மந்த்லி மந்த்லி என்ன மாதிரி இஎம்ஐஸ் அவங்களுக்கு போகுது, ஓகே, என்ன மாதிரி எக்ஸ்பென்சஸ் அங்கே இருக்குது, ஓகே, இன்னொன்று இங்கே வந்து ஆர்த்தி அவர்களும் வந்துட்டு ஒர்க்கிங் இல்லை இந்த இடத்துல, அந்த விஷயம் இதெல்லாம் கான்ஸ்டியூட் பண்ணப்படும் ஒன்று. ரெண்டாவது, ஜஸ்ட் லைக் that இந்த ஃபார்ட்டி லேக்ஸ் கேட்டாங்கன்றதுக்காக உடனே கோர்ட் அந்த இடத்துல அவார்ட் பண்ணாது, பண்ண மாட்டாங்க. ஓகே, என்னன்னா இங்கே ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அஃபேர்ஸ் சப்மிட் பண்ணணும், பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் சப்மிட் பண்ணணும், அட்லீஸ்ட் மினிமம் லாஸ்ட் மூணு வருஷத்தோட ஸ்டேட்மெண்ட் சப்மிட் பண்ணியே ஆகணும். அது இல்லாமல் ரெண்டு பேரோட அசட்ஸ் அண்ட் லயபிலிட்டி சப்மிட் பண்ணணும், எவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, அதன் மீது எவ்வளோ லயபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே சப்மிட் பண்ணணும். ஓகே, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், இங்கே ஒரு இவர் ஒரு ஆக்டர், ரவிமோகன் ஒரு ஆக்டர். அவர் எவ்வளோ வந்து சம் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு படம் மூணு படம்னே வச்சுக்கோங்களேன். ஒரு படத்துக்கு நீங்கள் மினிமலாக வச்சுட்டா கூட க்ரோர்ஸ் கணக்கில் அவரோட விஷயங்கள் இருக்கும் இருக்கு இருக்கு இல்லையா.
ஆமாம் மேம். ஆமாம்
இது எல்லாமே கால்குலேட் பண்ணி தான் இவங்க இவங்க இங்கே மந்த்லி ஃபார்ட்டி லேக்ஸ் அப்படின்னு ஸ்டேட் பண்ணியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, ஜூன் பன்னெண்டுக்குள்ளே ரவி மோகன் தரப்புலேருந்து ரிப்ளை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, மூணாவது, இந்த ஃபார்ட்டி லேக்ஸ் அப்படியே ஜட்ஜஸ் வந்து இந்த இடத்துல வந்து ஆர்டர் போட போகிறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக அது ஒரு பெரிய கொஷின் மார்க் தான்.
ஆமாம்.
ஓகே, அதில் என்ன அமௌண்ட் ஆர்டர் போட போகிறாங்க அப்படிங்கிறது இந்த ஃபார்ட்டி லேக்ஸாக இருக்க போதான்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்கு சான்சஸ் மிக மிக குறைவாக தான் இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே ஓகே மேம், அதே போல் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸில் ஆர்த்தி வந்து என்ன அறிக்கை ஒன்று சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம்னா, எங்களோட பிரிவுக்கு காரணம் வந்து பணமோ ஈகோவோ பொறாமையோ போட்டியோ எதுவுமே இல்லை, தேர்ட் பர்சன் மட்டும்தான் காரணம்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அந்த தேர்ட் பர்சன் போது அவங்க யாரை குறிக்கிறாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே கிளியராக புரியுது. அந்த கெனிஷா ஃப்ரான்சிஸ்னு தான் குறிக்கிறாங்கன்னு கிளியரா புரியுது. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை மேம் அது?
சரி, திரும்ப என்னன்னா அஸ் அ லீகல் பர்சனாக நீங்கள் என்கிட்ட கேட்கும் போது எவிடன்ஸ் எல்லாமே எதுவுமே பேச முடியாது, பேசவும் மாட்டேன்.
ஓகே. கண்டிப்பா.
சரிங்களா? இங்கே வந்து காசிப்ஸோ இதுவோ வச்சு நம்ம எதுவுமே பேச முடியாது. ஓகே, இது வந்து நம்ம காமனாக சொல்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. பட் அது எப்போ ப்ரூவ் ஆக போகுது? சி, கோர்ட்லேயே எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் தாங்க. அது சிவில் கேஸாக இருந்தாலும் சரி, கிரிமினல் கேஸாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி டிஸ்பியூட்டாக இருந்தாலும் சரி, என்ன டைப் ஆஃப் லைக் டிஸ்பியூட்டாக இருந்தாலும் சரி, அங்கே எவிடன்ஸ் மட்டும்தான் பேச போகுது. இங்கே ரவிமோகன் அவர்கள் வந்து சில அலிகேஷன்ஸ் வச்சிருக்காரு இல்லையா? இந்த மாதிரி எங்களுக்கு எனக்கு வந்து எல்லாமே ஃபினான்ஷியல் அப்யூஸ் இருந்தது, மென்டல் அப்யூஸ் இருந்தது, லைக் எமோஷனல், எக்கனாமிக்கல், இந்த மாதிரி நிறைய அப்யூஸ் இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இந்த அப்யூஸ் எல்லாமே அவர் சொல்கிறார் அப்படின்னா அதுக்கான எவிடன்ஸ் அவர் சப்மிட் பண்ணியே ஆகணும்.
கண்டிப்பா.
ஓகே, அஸ் அ பிளைண்ட்டுக்கு இவங்க கவுண்டர் போடுவாங்க இல்லையா? அந்த கவுண்டரில் டினை பண்ணி போட போகிறாங்க அப்படின்னா ரவிமோகன் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டுக்கும் இவங்க இன்னும் கூட சேர்த்து வைக்க போகிற விஷயங்களுக்கும் இவங்க ஆர்த்தி சைடு இருந்தும் எவிடன்ஸ் சப்மிட் பண்ணியே ஆகணும். At the end of the day evidence வச்சு மட்டும்தான் இங்கே யார் சரி யார் தப்பு அப்படின்னு டிசைட் ஆக போகுது.
ஆமா மேம். அதே போல jayam ravi அவங்க மாமியார் சுஜாதா விஜயகுமார் மேல அவங்களோட படத்தை தயாரிக்கிறதுக்காக நம்மள வந்து ஃபினான்ஷியலாக யூஸ் பண்ண மாதிரி ஒரு அறிக்கை ஒன்று சொல்லியிருக்காரு. அதற்கு பதிலடி தர மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க மாமியார் சுஜாதா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ஆதாரத்தோட வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ வந்து ஆதாரத்தோட அவங்க பேசுனா கண்டிப்பா மக்கள் நம் நம்புவாங்க இல்லைங்களா?
ஏன்னா இங்கே ஆர்த்தி அவர்களே போடும்போது சான்றுகள் இருக்கு இருக்கு அப்படின்னு தான் போட்டிருக்காங்க.
ஆமா, ஆமா இருக்கு.
ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சுஜாதா விஜயகுமார் அவர்கள் வந்து சொல்லும் போது எல்லாமே எவிடன்ஸ் இருக்குன்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு மூவி எடுக்கிறாங்க எல்லாமே போது கண்டிப்பாக லீகல் ஒரு ஒரு விஷயம் அங்கே எல்லாமே நடந்திருக்கும். அதாவது அக்ரிமெண்ட்லேருந்து டாக்குமெண்டேஷன்லேருந்து பண்ண பேமெண்ட் எல்லாமே ஆன்லைன் எல்லாமே இருந்திருக்கும். அதில் டாக்ஸ் கட்டணும், எல்லா விஷயங்களும் இருக்குது இல்லையா? நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அங்கே அவங்க சொல்லியிருக்காங்க ஒரு நூறு கோடி எனக்கு லாஸ் ஆயிடுச்சு, அவர் எடுத்திருந்தாலும் நம்ம எடுத்த மூணு படங்களுக்கும் இருபத்தஞ்சு பர்சன்ட் அவருக்கு நான் சேலரியாகவே கொடுத்துருக்கேன் அந்த இடத்துல அப்படிங்கிறதும் நான் யார்கிட்டையும் வெத்து பேப்பரில் எந்த சைனும் இல்லை. ஓகே, இன்னொன்று அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்திருந்தால் யாரையாவது ஒரு ரூபா நான் ஏமாத்திருந்தேன்னு சொன்னால் வெளியில் வந்து தயவு செஞ்சு சொல்ல சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஆமா சொல்லியிருக்காங்க.
ஓகே, சி எஸ், நிஜமாவே இங்கே வந்துட்டு ரவி அவர்கள் வந்து இந்த ஃபினான்ஷியல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை அனுபவிச்சிருந்தாரு அப்படின்னா அது அது வந்து அதுக்கும் இங்கே ஆர்த்தி அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஒரு மனைவியாக எல்லா தீய பழக்கங்களிலிருந்தும் வெளியே கொண்டு வந்த எனக்கு இந்த பேரை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா பரவாயில்ல, அந்த பேரை நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இசி இதை நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று, எஸ், நிஜமாவே சில ஆண்கள் இந்த மாதிரி ஃபினான்ஷியலாக நிறைய கண்ட்ரோல் எல்லாமே விமன் கிட்ட இருக்கும், அவங்க ஃபினான்ஷியல் அப்யூஸை அவங்க எதிர்கொள்வாங்க. ஓகே, இன்னும் சில இடத்துல எப்படி நடக்கும்னா ஹஸ்பண்ட் கையில் இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் இந்த தீய பழக்கங்களுக்கு அவர் அடிமையாகி ஆல்ரெடி இருந்திருப்பார், அதை நோக்கி அவர் எங்கே தேவையில்லாத செலவு பண்ணி ஹெல்த்தையும் ஸ்பாயில் பண்ணிப்பார், அதனால கண்ட்ரோல் நம்ம கிட்ட வச்சுக்கலான்னு ஒன்று இருக்குது. ஓகே, லைக் பேர் ஐஸில் பார்த்தோன்னா அப்படி.
ஓகே.
பட் அதனால் இங்கே ஏதாவது இவருக்கு டிஃபமேட்ரியாக ஒரு விஷயம் நடந்ததா அப்படிங்கிறது எல்லாமே அவங்க அதுக்கப்புறம் கோர்ட்டில் எடுத்துகிட்டு போய் ப்ரூவ் பண்ணுறதுல தான் இது இருக்குது.
ஓகே மேம், அதே போல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வேல்ஸோட ஓனரான இஷாரி கணேஷோட மகனோட திருமணத்தில் ஜெயம் ரவியும் அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்லப்படும் அந்த கெனிஷா பிரான்சிஸும் ஒன்றா ஜோடியாக ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு அவங்க வந்து அந்த திருமணத்தில் கலந்தது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு சர்ச்சையும் பெரிய அதிர்ச்சியும் அவங்க மனைவி ஆர்த்தி ரவிக்கிட்டையும் பெரிய ஒரு அதிர்ச்சி தான் ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் சட்டப்பூர்வமாக விவாகரத்து இன்னும் பெறலை. இப்போ இப்போவும் சட்டப்படி பார்த்தீங்கன்னா அவங்க கணவன் மற்றும் மனைவி தான்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அவங்க திடீர்னு இந்த மாதிரி ஒருத்தவங்க கூட ஒரு ஒரு கணவன் மனைவி தான் போயிருக்காங்க அந்த மேரேஜ்க்கு. அது வந்து மக்கள் மத்தியில் பெரிய ஒரு பேசு பொருளாகவும் பெரிய ஒரு சர்ச்சையும் தான் ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன மேம்? அந்த மாதிரி செய்கிறது வந்து சரிங்களா?
சி லா படி பார்த்தீங்க அப்படின்னா அது நம்ம வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ன்ற விஷயத்தை வந்து it can be used as a ground for divorce.
Correct correct
இன்னொன்று இந்த இடத்துல அப்படிங்கிற ஒரு விஷயம் உறுதியானே தெரியலையே. அவர் ஃப்ரெண்டுன்னு தான் சொல்கிறாரு. நம்ம வந்து வராங்க போகிறாங்கன்றதுக்காக நம்மளாம் வந்துட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது அந்த இடத்துல இல்லையா? ஸோ ஃபைனலி அது என்ன மாதிரின்ற விஷயம், ஒருவேளை திருமணத்தை தாண்டிய உறவில் இருக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் போது அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, that is bigamy. அந்த இடத்துல கண்டிப்பாக அது வந்து கிரிமினல் ஆக்ஷனுக்கும் வரும், டிவோர்ஸுக்கும் அந்த இடத்துல வரும். ஓகே, இந்த மாதிரி ஒரு வேலை இல்லை, ஒரு தேர்ட் பர்சனுக்காக தான் என்னை விட்டுட்டு இவர் போனாருன்னா அதுக்கான எவிடன்சஸ் அவங்க இருந்தாலும் கோர்ட்டில் கன் சப்மிட் பண்ணாங்கன்னா அந்த எவிடன்ஸும் இதில் கன்சிடர் பண்ணப்படும் இந்த இடத்துல. ஓகே, ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என் கணவர் வந்து இல்லை வேற ஒரு பெண்ணோட தொடர்பில் இருக்காரு, என் மனைவி வேற ஒரு பெண்ணோட தொடர்பில் இருக்காங்க, டிவோர்ஸ் தான் இங்கே கேட்பாங்க. ஆனால் எங்கள் aarti ravi அவர்கள் வந்து சேர்ந்து வாழணும்னு கேட்குறாங்க. இதுதான் இங்கே இருக்க ஒரு வித்தியாசம்.
Correct ma'am. அதே போல் இதற்கு முன்னாடி வந்து jayam ravi என்ன சொல்லியிருக்காரு கெனிஷா பற்றினா, அவங்க எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, அவங்க எனக்கு ஒரு வெல்விஷர் சொன்னவர், இப்போ வந்து எனக்கு ஒரு அழகான வாழ்க்கை துணைன்னு சொல்லிட்டு அவரே நமக்கு வந்து ஹிண்ட் கொடுக்குற மாதிரி பேசுறாரு பேசுறாரு இல்லைங்களா? அப்போ அது மக்கள்கிட்ட எப்படி பேசப்பட்டு வருதுன்னா, ஓ கெனிஷாக்காக தான் அவர் விவாகரத்து வந்து பண்றாரு, டிவோர்ஸ் பண்றாரு அப்படின்னு தான் பேசப்பட்டு வருது மக்கள்கிட்ட.
சி அதாங்க கம்பானியன், லைட் ஆஃப் லைஃப். ஏன்னா அவங்க சொன்னது நீங்கள் யார் உங்கள் லைட் ஆஃப் லைஃப்ன்றீங்களோ அவங்க தான் நம்ம வாழ்க்கையில் இருள் கொண்டு வந்தவங்கலாம் சொன்னாங்க. சி இங்கே எல்லாம் இப்போது மக்களோட பார்வை எப்படி தெரியுமா இருந்தது?
ஆமாம்,
ஃபஸ்ட்டு ரவி அவர்கள் போ ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த வெட்டிங் விஷயம் பார்த்துட்டு ஆர்த்தி அவர்கள் போடுறப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ரவி வெளியே வந்து ஒரு சில விஷயங்கள் அவர் சொல்கிறப்போ, ஆமாம் இவங்க டாமினன்ட், இவங்களை பற்றி தெரியும், ஃபினான்ஷியலாக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எங்களுக்கு தெரியும், அவர் ஒரு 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 ரூபா வேணும்னா கூட ஒரு ஆயிரம் ரூபா வேணும்னா கூட போய் கேட்பாரு அப்படிங்கிறது மேபி அது உண்மையாக கூட இருக்கலாம். அந்த இடத்துல அவர் அந்த எமோஷனல் ஸ்ட்ரெஸ்ஸை அனுபவிச்சிருக்கலாம், ஃபினான்ஷியல் இது எல்லாமே அனுபவிச்சிருக்கலாம். ஓகே, மக்கள் அப்போ எப்படி இருந்தாங்கன்னா ஃபுல்லாக ஆர்த்தியை தவறாக பேசினாங்க. பட் ஒன்ஸ் ஆர்த்தி இந்த இடத்துல இது போட்ட அப்புறம் ரவி ரவி அவர்களை தவறாக பேசினாங்க. ஓகே, பேசினாங்க.
கரெக்டு மேம். ஆமாம்.
திரும்ப வந்து அவங்க அம்மா, அப்புறம் திரும்ப வந்துட்டு ரவி அவர்கள் போட்டப்போ அவங்க அம்மாவையும் ஆர்த்தியும் தவறாக பேசினாங்க. இப்போது என்ன ஆச்சு, அதுக்கப்புறம் ஆர்த்தி திரும்ப ஒன்று போட்டப்போ ரவியை தவறாக பேசினாங்க. இப்போ நேற்று ஆர்த்தி அவர்கள் வந்து நாற்பது லட்ச ரூபா கேட்டப்போ இதனால தான் அன்றைக்கி இந்த மனுஷன் ஓடிட்டார் போல அப்படிங்கிறாங்க.
ம் ஆமாம்
பட் இதில் நீங்கள் எல்லாம் ஒரு விஷயம் கன்சிடர் பண்ணணும். இந்த நாற்பது லட்சம் நீங்கள் ஒரு வருஷத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ வருது? அஞ்சு கோடி ரூபா வருதா?
ஆமாம் மேம்.
இந்த அஞ்சு கோடி ரூபா அவர் ஏர்ன் பண்ணுற இதுக்கு எங்கே இருக்குது?
இப்படியே யாருமே கால்குலேட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
கரெக்டு தான்.
ஓகே, அதே மாதிரி இந்த நாற்பது லட்ச ரூபா உடனே அவார்டு போதான்னு கேட்டால், இமீடியட்டாக அப்படியே அக்செப்ட் பண்ண போதான்னு கேட்டால் அதுவுமே பெரிய கொஷின் மார்க் தான். சரி, நான் லா வைஸ் சொல்கிறேன், ஒரு பக்கம் ஸ்டாண்ட் எடுக்கிறது இங்கே கிடையவே கிடையாது. லா வைஸ் இப்படி தான் இது இன்டர்பிரேட் பண்ணப்படும் இந்த இடத்துல. இன்னொன்று மெயின்டெனன்ஸே மேக்ஸ் போடுறதே சேர்ந்து வாழ வந்துட்டு இப்படியாவது நம்ம ட்ரை பண்ணலாமா, ஒன்றா ஒரு பெரிய அமௌண்ட் அங்கே கேட்கும் போது சரி இல்லை திரும்ப சேர்ந்து வந்து நம்ம குழந்தைக்காக வாழலாமா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா வகையிலையும் இவங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இப்போது.
ஓகே மேம், இப்போ வந்து ஆர்த்தி வந்து இந்த மாதிரி ஜீவனாம்சம் கேட்டதுக்கு நீதிமன்றம் வந்து எந்த மாதிரி ஒரு தீர்ப்பு மேம் வழங்கும்? என்ன மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம்?
இப்போ நான் தான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ரெண்டு பக்கமும் வந்துட்டு என்ன மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸ், அசஸ் அண்ட் லயபிலிட்டிஸ் கொடுக்குறாங்க, என்னென்ன மாதிரி செலவுகள் அவங்களுக்கு இருக்குது.
ஓகே. ஓகே.
நான் சொன்னேன் இல்லையா, திரும்ப லக்ஸுரி லைஃப்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
ஓகே, இப்போ நீங்கள் வெக்கேஷனே எடுத்துக்கோங்களேன், அவங்க போகிற அவங்க என்ன மாதிரி வெக்கேஷன்ஸ் போவாங்க என்னன்றது நம்ம எல்லாமே அவங்க ஃபோட்டோஸ் பார்த்துருப்போம் ஒன்று.
ஆமாம், ஆமாம்.
இன்னொன்று அவங்க என்ன மாதிரி ஸ்கூல்ஸில் படிக்கிறாங்கன்னு ஒன்று இருக்குது. ஓகே, அவங்க என்ன மாதிரி லைஃப்பை லீட் பண்ணுறாங்கன்றது ஒன்று இருக்குது. என்னென்ன அவங்கக்கிட்ட என்னென்ன காரே இப்போ க்ரோர்ஸ் கணக்கில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காருக்கு இஎம்ஐ எவ்வளோ வரும்?
ஆமாம் மேம்.
இப்போ அந்த வீடே வந்து அவ்வளோ இருக்குன்னா அந்த வீட்டுக்கு இஎம்ஐ எவ்வளோ வரும்?
அதிகமாக தான்.
இப்படி தான் இதை கால்குலேட் பண்ணணும். நம்ம இந்த இடத்துல கால்குலேட் பண்ணி தான் ஒரு அமௌண்ட் இங்கே டிசைட் ஆக போகுது.
ஓகே. ஓகே. அதே போல் கெனிஷா பிரான்சிஸ் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு அறிக்கையை சோஷியல் மீடியாவில் விடுறாங்க அப்படின்னா, அமைதி இருக்க இடத்துல வந்து ஆண்கள் வந்து இருப்பாங்க, அமைதி இருக்க இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து அவங்க வந்து மறைமுகமாக வந்து ஆர்த்தியை வந்து தாக்குற மாதிரி இருக்குது. இப்போ வந்து அவங்கக்கிட்ட வந்து அமைதி இல்லை, அதை வந்து நான் கொடுத்துருக்கேன், ஸோ அவர் வந்து என்கிட்ட வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் சொல்கிற மாதிரி தான் இருக்குது ஆர்த்தியை பற்றி.
சரி, இது நீங்கள் திரும்ப கேட்கும் போது நான் தான் சொன்னேன், ஸ்டோரி பேசும்போது இதெல்லாம் பேசலாம் சரிங்களா?
ம் ம்.
As a person from legal அப்படின்னும் போது நம்ம என்ன அதில் என்ன இருக்குது நிஜமாவே அப்படிங்கிறது தான் விஷயம். இவங்க இன்டெரக்டாக வந்துட்டு சொல்கிறது, இவங்க இன்டெரக்டாக சொல்கிறது எல்லாமே அந்த இடத்துல அமைதியான இடத்தை நோக்கி ஆண்கள் மனதை செல்லுன்னும் போது அது எப்படி வேணால் இன்டர்பிரேட் பண்ணலாம். ஆனால் யாரை நோக்கி அவங்க சொல்கிறாங்கன்றது நமக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியுது அந்த இடத்துல. என்னென்னா ஒரு புதிய துவக்கம் காத்திருக்கிறதுன்னும் போது அந்த துவக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஒரு கொஷின் அந்த இடத்துல வருது இல்லையா?
கரெக்ட்.
இது எல்லாத்துக்குமான பதில் நீதிமன்றத்தில் டிசைட் ஆக போகிற விஷயம் மட்டும்தான் இந்த இடத்துல.
ஆமாம் மேம். Okay, okay ma'am. அதே போல் இப்போ வந்து ரீசெண்டாக ஒன்று வதந்தி ஒன்று பரப்பியிருக்கு. அது வதந்தியாக உண்மையான மக்களுக்கு வந்து தெரியல. தன்னோட இரு மகன்களையும் வந்து aarti ravi அவங்களோட அப்பா jayam ravi கிட்டே விட போகிறதா வந்து எழும்பியிருக்கு. அதை பற்றி என்ன மேம்?
அது நீ நீங்களே சொல்லிட்டீங்களே வதந்தின்னு, அது இன்னும் அஃபிஷியல் எதுக்கு வரல இல்லையா?
இல்லை, அது வதந்தியா இல்லை உண்மையான்னு தெரியல.
அந்த மாதிரி இன்னும் எந்த ஒரு அஃபிஷியல் இல்லை இல்லை.
இல்லை, அஃபிஷியலாக இல்லை. ஓகே, அது வதந்தி மட்டும்தான்.
ஓகே, இதே காசிப்னா இந்த ஆர்த்தி அவர்களையும் மோகன் அவர்களையும் ரவி மோகன் அவர்களையும் சுற்றி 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 பல வதந்திகள் இந்த இடத்துல வந்துட்டு இருக்கு. பட் அது எப்போ உண்மையாகும் அப்படின்னா அதுக்கான ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வர வரைக்கும் அது எல்லாமே ஒரு கதைகளோ கட்டுக்கதைகளாகவும் தான் நம்ம பார்க்கணும் இந்த இடத்துல.
Okay, okay. அதே போல் இப்போ உங்க ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா மேம்?
சரி, சாத்தியக்கூறுகள் இருக்கானது இப்போ அதுக்கு தான் நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க கேஸை, மீடியேஷனும் முடிஞ்சது எல்லாமே. சரி, இங்கே என்ன வந்து கோர்ட்டு டிசைட் பண்ணாலும் அவங்கவுங்க மனசில் ஒரு ரியலைசேஷன் வரணும் கரெக்டாக?
கரெக்டாக மேம்.
இப்போ நாளைக்கு இதே இடத்துல aarthi அவர் ரவி அவர்கள் வந்து எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணிடுறாங்க, உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்காது, டிவோர்ஸ் பெட்டிஷனை நான் டிஸ்மிஸ் பண்ணுற அவர்கள் அவர் போட்டதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மனதளவில் கோர்ட் வந்துட்டு போய் புஷ் பண்ண முடியாது, நீ வாழ்ந்து தான் ஆகணும்னு சொல்லி டிவோர்ஸ் போட்டிங்க, டிவோர்ஸ் கிடைக்கல, அவ்வளோதான் எங்கள் விஷயம். பட் மனதளவில் முடிவெடுக்க வேண்டியது யார் இந்த இடத்துல?
அவங்க அவங்க தான் முடிவு பண்ணணும்.
Ravi மோகன் அவர்கள் தான் முடிவெடுக்கணும். நீங்கள்
ஆமாம் மேம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ சட்டப்பூர்வமாக வந்து ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் விவாகரத்து கிடைக்கலன்னும் போது ஜெயம் ரவி கெனிஷா பிரான்சிஸ் கூட சேர்ந்து வாழ்ந்தா அதை பற்றி நீதிமன்றம் வந்து என்ன மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து வழ வழங்கும்?
திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு லிவ் இன் ஒரு மேரேஜ்க்கு ரொம்ப பெரிய கேப்ஸ் இருக்குது அந்த இடத்துல இருக்கு இல்லையா? இன்னொன்று அது அதை எடுத்துட்டு எல்லா கேஸ் மாதிரியும் தான் யார் ஒருத்தவங்களுக்கு அங்கே அதிருப்தியாக இருக்கோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டின் பேரில் அவங்க அப்பீல் தான் போவாங்க. அந்த இடத்துல அவர் என்ன பண்ணுவார்? திரும்ப கோர்ட்டை நோக்கி அப்பீல் தான் போவார் அந்த இடத்துல.
உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.